நண்பர்களுக்கு வணக்கம். மினிமம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரமான முரா எருமை கிடாரி கன்றுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த கிடாரி கன்றுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு முரா கிடாரி கன்றுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வயது பதினோரு மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு கிடாரி கன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. சுழி சுத்தத்தில் நல்ல முகலட்சணமாக இருக்குதுங்க. முரா எருமை கிடாரி கன்றுகள் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்தில் நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுகள்ங்க. இதோட தாய் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதோட தாய் தலையத்தில் பத்து லிட்டர் கறந்ததாகவும் இரண்டாவது ஈத்துல பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு கிடாரி கன்றுகளுமே ரொம்ப சாதுவான குணங்க. மெரளி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு முரா எருமை கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் வையம்பட்டி என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி வாகன வசதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாக நாவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.